வணக்கம் உறவுகளே, உங்கள் Avanthi Info channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம Theni collectorate Theni collectorate Theni S P office, polytechnic, அரசு சம்மந்தமான அலுவலகங்கள் எல்லாமே நம்ம வந்து தேனியிலேருந்து மதுரை போகிற ரூட்டில் அமைஞ்சிருக்கு. ஆனால் வந்து ட்ரெயினுக்கு வந்து வந்தோம்னா அங்கே இறஞ்சி தான் அரசு ஊழியர்கள் எல்லாமே இங்கே வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுபோக நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஆண்டிப்பட்டி ஆண்டிப்பட்டி இருக்குது. ஆனால் அந்த உள்காடு போகிற மக்கள், கடமலைக்குண்டு, வருசநாடு, அந்த கண்டமனூர், அந்த மாதிரி போகிற மக்களுக்கு வந்து இந்த ட்ரெயினை வந்து யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிப்பட்டியில் இறங்கிடுறாங்க, இறங்கிட்டு திரும்ப ஒரு பஸ் பிடிச்சி நம்ம வருசநாடு அந்த சைடு போகிறாங்க உள்காடுக்கு. இங்கே வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா தேனியில் இறங்கணும்னா தேனிலேருந்து பல்லவடிக்க வந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு பஸ் பிடிச்சி புது பஸ்ஸில் வந்து திரும்ப வருசநாடுன்றப்ப ரொம்ப தூரமாகுது. அந்த ஒரு கோரிக்கையை ஏற்று நம்ம ரயில்வே நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இடத்துல பொதுவாக, ஏன்னா வந்து முன்னாடி வந்து மீட்டர் கேஜாக இருக்கப்ப இந்த இடத்துல ஒரு ஸ்டாப்பிங் இருந்துச்சு. அதனால் திரும்ப எங்களுக்கு வேணும்னு சொல்லி எழுதி அனுப்பியிருக்காங்க. அனுப்புனதுக்கு அப்புறம் வந்து சாங்ஷன் ஆயிடுச்சு, இங்கே ஒரு ஸ்டாப்பிங் வைக்கலாம் வித் ரிசர்வேஷனோட, ரிசர்வேஷன் கவுண்டரோட. நீங்கள் வர்றப்ப பார்த்துருவீங்க, நம்ம எம்கே யூனிவர்சிட்டி ஸ்டாப் இருக்குல்ல வடபழஞ்சி, அந்த இடத்துல பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து தான் இங்கே ரெடி பண்ண போகிறாங்க அரசு சம்மந்தமான ஊழியர்கள். ஏன்னா ம டிரான்ஸ்ஃபர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் டிரான்ஸ்ஃபர் போடுவாங்க. ஒன்று வந்து திண்டுக்கல், தேனி, இந்த அரசு அலுவலக வர ஊழியர்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த இது விட்டுருக்காங்க. ஒரு ஐநூறு மீட்டர் இருக்கும் வைங்க அந்த இது பாருங்களேன், இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் அப்படியே வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மீட்டர் கேஜை ப்ராட் கேஜாக மாற்றினாங்க. அதுக்கப்புறம் இபி சப்ளை வந்துச்சு. இபி சப்ளை மீன்ஸ் எலக்ட்ரிக்கில் எலக்ட்ரிக்கில் ஒர்க் ஆகிற மாதிரி. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிளாட்ஃபார்ம் போட்டாங்க. நம்ம க எக்ஸாக்டாக சொல்லணுமா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு எதிர்த்தாப்புலேருந்து ஸ்டார்ட் ஆகி அங்கே வந்து பாலிடெக்னிக் வரைக்கும் ஒரு நானூறு மீட்டர் வரும்னு வைங்க, அந்த அளவுக்கு போட்டிருக்காங்க. உண்மையே அந்த உள்காடு மக்களுக்கு தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கலெக்டரேட் எஸ்பி ஆஃபீஸ்க்காக தான் இங்கே ஸ்டாப் வருது அப்படின்னு. அது அப்படி கிடையாதுங்க. மக்களோட உண்மையான கோரிக்கைக்கு அரசாங்கம் செவிசாச்சு தான் இந்த பிளாட்ஃபார்மை ஒரு ஸ்டாப்பிங்கை, பேசஞ்சர் ரயிலோட ஸ்டா ஸ்டாப்பிங்கை இந்த இடத்துல கொண்டு வராங்க. மேலே எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள ஒரு இதாக தான் அது மாறப்போகுது. ஏன்னா டவுனுக்குள்ளே போய் அவங்க ட்ரெயின் ஏறுறதுக்குள்ளே அது கிளம்பிருச்சுன்னு வைங்க, ஒன்றும் செய்யவே முடியாது. அந்த ரீசனை வந்து அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா டக்குன்னு அங்கிட்டிருந்து வர்றாங்கன்னு வைங்க, வந்தோடனே இந்த சைடு ஒரு டிக்கெட் வாங்கிட்டு சல்லுன்னு ஏறிக்கலாம். ஏறினா நம்ம மதுரை போயிடலாம். ஏன்னா ஒன்றரை மணி நேரம் கரெக்டாக எக்ஸாக்ட் டைம் ஒன்றரை மணி நேரம் ஓட்டுறாரு ட்ரெயின்.
இன்னும் நிறைய பேசஞ்சர் ட்ரெயின் விடணுன்றது ஒரு கோரிக்கையாகவே இருக்குது. நம்ம எம்பி வந்து அதையும் கேட்டிருக்காரு பார்லிமெண்ட்டில். கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்றத நம்ம நம்புவோம். ஒரு பத்தடி அந்த இது வரும் போல் தெரியுது. ஃப்ளா அந்த பிளாட்ஃபார்மு நல்லா ஸ்ட்ராங்காக தான் போட்டிருக்காங்க. கல் பயங்கரமாக இருக்குது. உண்மையிலே நம்ம மதுரை டு தேனியோட அந்த ரயில் பாதையை இன்ச் பை இன்ச்சாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து மண் கொட்டினது, ஜல்லி அடித்தது, அந்த இது போட்டது, பாறை போட்டது, அப்புறம் ஒன்று ஒன்றா அடுக்குனது, அப்புறம் ஈபி வந்தது, அதுக்கப்புறம் வந்து பேசஞ்சர் ட்ரெயின் விட்டது, அதுக்கப்புறம் வந்து சென்னை ட்ரெயின் விட்டது. இந்த மாதிரி வளர்ச்சி வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கோம். மக்களுக்காக அரசாங்கமும் செஞ்சிட்ருக்கு. இதே மாதிரி தான் திரும்பவும் நம்ம மீண்டும் வந்து பேசஞ்சர் ட்ரெயின் நிறைய இயக்கணும் அப்படின்னு. ஏன்னா மதுரையிலேருந்து வர்றவங்களுக்கு கரெக்டாக இருக்குது, இங்கேருந்து மதுரைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் காலை ட்ரெயின் ஒன்று தேனி டு மதுரை விட சொல்லியிருக்காங்க. அது ரெக்வஸ்ட்டாக வச்சுருக்காங்க அரசாங்கத்துக்கு. அதுவும் நல்லதே நடக்கும் அப்படின்னு நினைப்போம், நல்லதே நடக்கும். ஏன்னா தற்செயலாக நம்ம அந்த சைடு போனப்போ அந்த கட்டுமான பணிகளை பார்த்தோம். சரி ஒரு பதிவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு பண்ணினேன். இங்கே வந்து ஸ்டாப்பிங் வர்றது உண்மையிலே மக்களுக்கான மகிழ்ச்சி. நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.